தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோயில் நிலத்தை ஆட்டையப்போட்ட தீட்சிதர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். கோயில் நிலத்தில் ஆட்டையப்போட்ட தீட்சிதர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சிதம்பரம் நடராஜர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். சிதம்பரம் நடராஜர் கோவில். அங்கு சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமாக 3000 ஏக்கர் நிலம் உள்ளது. அந்த 3000 ஏக்கர் நிலத்தில் 2000 ஏக்கர் நிலத்தை முறைகேடு செய்து அந்த கோயிலின் தீட்சிதர்கள் விற்றுவிட்டார்கள். 2000 ஏக்கர் நிலத்தை முறைகேடாக ஆவணங்கள் தயாரித்து கோயில் தீட்சிதர்கள் விற்று பங்கு போட்டுள்ளார்கள். இதனால் கோடிக்கணக்கான கோயில் சொத்து நாசம் போயுள்ளது. இதை செய்தது யார் என்று சொன்னால் அந்த கோயிலின் தீட்சிதர்கள் தான் இதை செய்துள்ளார்கள். இதை இந்து சமய அறநிலையத்துறை நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்துள்ளது, புகார் கொடுத்துள்ளது, நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளது. ஒரு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கோயிலில் அங்கு பணிபுரிகின்ற தீட்சிதர்கள் போலி ஆவணங்கள் தயாரித்து 2000 ஏக்கர் நிலத்தை விற்றுவிட்டார்கள் என்று சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்கு. இந்த கோயிலில் தீட்சிதர்கள், நாங்கள் வந்து பரம்பரை குருக்கள், பரம்பரை தீட்சிதர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோயிலில் வயிறு வளர்க்குற சில பேய்கள் வந்து உட்கார்ந்துருக்கு. கடவுளுக்கு பணிபுரிகிற அந்த ஸ்தானத்தில் இருக்கோம்னு சொல்லிட்டு சில பேய்கள் வந்து உட்கார்ந்துருக்கு. கோயில் காணிக்கையே தான் ஆட்டையப்படுது. கோயிலுக்கு வர்ற பெண்களை தான் பாலியல் பலாத்காரம் பண்ணுது. அந்த கோயிலில் தான் கீழ்த்தரமான வேலைகள்லாம் செய்யுது. சரி, இதுதான் விழுந்து நடக்குதுன்னு சொல்லி பார்த்தா கோயில் நிலத்தையே கொண்டு போய் விற்றுவிட்டாங்க போலி ஆவணம் தயாரித்து. அவர் எவ்வளோ மோசமானவங்களா இருப்பாங்க பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் என்ன பண்ணிடுவாங்க, சிதம்பரம் நடராஜர் சிலையே காணாமல் போயிடும், விற்றுருவாங்க. கடவுளையே கொண்டு போய் விற்றுருவாங்க. அதுதான் நடக்க போகுது. இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள கோயில்களில் பரம்பரை குருக்கள், பரம்பரை அர்ச்சகர்கள் என்று சொல்லிக் கொள்பவங்க பூராமே இதே வேலையில் தான் இருக்காங்க. கோயில் காணிக்கையை திருட்டுறது, கோயில் சத்தை ஆட்டையை போடுறது, கோயிலுக்கு வர்ற பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுறது, எல்லா அசிங்கங்களும் பண்ணுறது, இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுறாங்க. இன்றைக்கி வந்து கோயில் நிலத்தை ஆட்டையை போட்டு விற்றுப்புட்டாங்க. கோடிக்கணக்கான ரூபாய், 2000 ஏக்கர் நிலம் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விற்று தின்னுப்பிட்டாங்க. இன்றைக்கி தமிழக அரசு தன்னுடைய கையாலாக தனத்தை காமிக்குது. எங்கே விற்றுப்புட்டாங்க, நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் போய் கேஸ் போடுது. ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு கடவுளுடைய சொத்தை கொண்டு போய் விற்றான்னா அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருப்பான்னு சொல்லி பாருங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவன் கடவுள் இல்லைன்னு நினைக்கிறான். கடவுளே உண்மை கிடையாது, அதனால தான் கடவுளுடைய சொத்தை கொண்டு போய் விற்கிறான். கடவுள் இருக்காரு, கண்ணை குத்துவாருன்னு பயம் இருந்துச்சுன்னா கடவுளுடைய சொத்தை விற்பானா? அவனுக்கு தெரியுது கடவுள் இல்லை அப்படின்ட்டு. அதனால தான் கடவுளுடைய சொத்தை கொண்டு போய் விற்றுருக்கான்.
கடவுள் இருக்காருன்னு நினச்சிருந்தா கடவுள் கண்ணை குத்துவார் அப்படின்னு பயம் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி கோயிலோட 2000 ஏக்கர் நிலத்தை கொண்டு போய் விற்றுப்புட்டாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கோயில்களிலும் பரம்பரை குருக்கள், பரம்பரை அர்ச்சகர்கள் அனைவரையும் நீக்கணும். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்ற திட்டத்தில் அர்ச்சகர்களான அந்த அர்ச்சகர்களை மட்டும்தான் தமிழகத்தில் கோயில்களில் அர்ச்சகர் பணிக்கு நியமிக்க வேண்டும். இந்த பரம்பரை குருக்கள், தீட்சிதர்கள்னு சொல்லிட்டு சில வயிறு வளர்க்குற சில பேய் பிசாசுகள்லாம் உட்கார்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக தமிழக அரசு நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை சொல்கிறத தவிர வேறு வழியே எங்களுக்கு கிடையாது. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்கிறான், அவங்க எடுக்க போகிறதும் கிடையாது. வந்து ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, தூங்கிட்டு தான் இருக்காங்க.